தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மனுக்கள் அளித்தனர். ஜெராக்ஸ் எடுப்பதற்காக பொதுமக்கள் வெயிலில் அலைவதை தடுக்கும் வகையில் அமைச்சர் கீதா ஜீவன் சொந்த செலவில் அவர்களுக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கப்பட்டது. மேலும் வெயிலின் தாக்கம் காரணமாக பொதுமக்களுக்கு குளிர்பானம் வழங்கப்பட்டது. திருவிழா கூட்டம் போல் எங்கும் திரும்பினாலும் மக்கள் கூட்டம் இது திருவிழா கூட்டம் அல்ல, உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மனு அளிக்க திரண்ட மக்கள் கூட்டம் தான். மக்களின் குறைகளை அவர்களது இருப்பிடத்துக்கே சென்று தீர்த்து வைக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட்டு என்று சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இத்திட்டத்தை சிதம்பரத்தில் முதல்வர் ஸ்டாலின் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். இது தொடர்ந்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினருமான கீதாஜீவன் முன்னெடுப்பில் ஒவ்வொரு பகுதிகளிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அமைக்கப்பட்டு பொதுமக்களிடம் வெகு சிறப்பாக மனுக்களை பெற்று மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் நாளுக்கு நாள் பொதுமக்கள் மனு கொடுப்பது அதிகரித்து வருகிறது. அதன்படி தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் பிரம்மாண்டமாக பந்தல் அமைக்கப்பட்டு அந்த பந்தலில் அனைத்து துறை அதிகாரிகளும் அமர்ந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். குறிப்பாக கலைஞர் உரிமை தொகை பெறுவதற்காக தனியார் பந்தல் அமைக்கப்பட்டது. இதில் அரசு ஊழியர்கள் பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் இன்று அதிக வெயிலின் தாக்கம் இருந்ததால் மனு கொடுக்க வரும் பொதுமக்களுக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அனைவருக்கும் குளிர்பானம் வழங்கப்பட்டது. மேலும் ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, வங்கி புத்தகம் உள்ளிட்ட அடையாள அட்டைகளை ஜெராக்ஸ் எடுப்பதற்கு பொதுமக்கள் வெயிலில் அலைவதை தடுக்கும் வகையில் அமைச்சர் கீதா ஜீவன் சொந்த செலவில் அங்கு ஜெராக்ஸ் மிஷின் வைக்கப்பட்டு அனைவருக்கும் இலவசமாக ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இம்முகாமை தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாறுதலுக்கு விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு விண்ணப்ப சான்றிதழ்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கீதா ஜீவன், மக்கள் தொகை அதிகம் உள்ள இந்த 6, 7, 8 ஆகிய வார்டுகளில் பகுதிகள் மட்டுமில்லாமல் மிகவும் ஏழை எளிய மக்கள் அதிகமாக உள்ள பகுதியாகும். மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர்கள், உப்பள தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இப்பகுதி என்பதால் இந்த முகாமில் அதிகமான பொதுமக்கள் வருகை தந்துள்ளனர். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. நிறைய எண்ணிக்கை இருப்பதினால் அதற்காக மனுக்களை பதிவு பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர்களுக்கும் டேபிள்களுக்கும் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. மகளிர் உரிமைத்துறை பதிவு பண்ணுவதற்கு 12 டேபிள்கள் மொத்தம் போடப்பட்டுள்ளது என்றார். தமிழக முதல்வர் மீது மக்கள் வைத்த நம்பிக்கையில் அடையாளமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மனுக்களை வழங்கிய வண்ணமாக உள்ளனர். அவர்கள் குறைகளை பணிவுடன் கேட்டு உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது என அமைச்சர் கீதாஜீவன் தெரிவித்தார்.
வந்து ஒரு மக்கள் தொகை அதிகம் உள்ள வார்டு பகுதி. அதனால் நம்ம அது மட்டும் இல்லாமல் மிகவும் ஏழை எளிய மக்கள் அதிகம் இங்கே வந்து மீன்பிடி தொழில், உப்பு தொழில், கூலி தொழில் பண்ணுற நிறைய நம்முடைய பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதின்றனால இங்கே வந்து இந்த முகாமுக்கு அதிக பேர் வருகை தந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுபோல் நிறைய பேர் கரெக்டாக பதிவு பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய எண்ணிக்கை இருக்கிறதுனால டேபிளையும் இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து 8 மனுக்கள் பதிவு பண்ணுற கம்ப்யூட்டர் வந்து 8 போட்டிருக்கோம். அதுபோல் அங்கே மகளிர் உரிமை தொகை பதிவு பண்ணுறதுக்கு 12 போல் போட்டிருக்கோம். போட்டு நல்ல முறையில் அவர்களுக்கான இந்த சேவை செய்யப்பட்டு வருகிறது. மக்களும் நம்பிக்கையோடு வர்றாங்க. நிறைய பேர் அந்த காப்பி டேட்டா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நுகர்வோர் துறையிலேருந்து, நம்ம கூட்டுறவுத்துறையிலேருந்து அவர்களுக்கு ரேஷன் கார்டு திருத்தம் பண்ணி கொடுக்கப்படுகிறது. வருவாய்த்துறையிலேருந்து ஜாதி சான்றிதழ், அந்த வருமான சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழுக்கான விண்ணப்பம் இது பண்ணிடுறாங்க. அதுபோல் இபியில் அவங்களுக்கு பெயர் மாற்றம் போன்ற இதெல்லாம் உடனடியாக அந்த சேவைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த முகாமில் வந்து தமிழ்நாடு முழுவதும் அதிகமான மனுக்கள் எதுக்கு வருது?
அதிகமான மனுக்கள்னு சொல்லும்போது மகளிர் உரிமை தொகைக்காக பெண்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்க போல் தகுதி உள்ள பெண்களுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பு நான் வழங்குறேன். இது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பம் செய்யாதவர்கள், புதிய கார்டு வாங்கினவங்க, ரேஷன் கார்டு அந்த ஏற்கனவே தரவுகள் இல்லைன்ற அந்த பதில் வந்தவங்க எல்லாமே விண்ணப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் மக்களும் நம்முடைய முதலமைச்சருடைய அந்த கருத்தை ஏற்று நம்பிக்கையோடு விண்ணப்பம் செய்கிறார்கள். தகுதியுள்ள பெண்களுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் வழங்குவதாக உத்தரவாதம் அளித்துள்ளார்.
இந்த மனுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை மனுக்கள் மட்டும் எப்போ பரிசீலனை பண்ணி எப்போ வழக்கு?
எல்லாமே அது இந்த முகாமே வந்து 45 நாளைக்குள்ள எல்லா மனுக்களும் பரிசீலனை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக அதுபோல் எல்லா அரசு அதிகாரிகளும் ஒத்துழைப்பு பண்ணி இந்த முகாம்கள் வெற்றிகரமாக இன்றைக்கு நடைபெற்று வருகிறது.
இல்லை, மகளிர் உரிமை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.